Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஃபோட்டோவை வந்து நம்ம ராகவ் கிட்ட காட்டினா என்ன, ராகவ் கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த நம்ம சொன்னால் கண்டிப்பாக நிலா வந்து என்னுடைய ஒய்ஃப்ன்றதை அவன் தெரிஞ்சுப்பான் இல்லைன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க சோழன். இப்போ உடனே ராகவோடைய நம்பர் நிலாவோட ஃபோனில் தான் இருக்குது. நிலாவோட ஆஃபீஸில் மீட் பண்ணால் எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, அவர்கிட்ட என்ன பேச்சுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதனால நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம ராகவ் கிட்ட தனியாக டீல் பண்ணிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இப்போ முடிவு பண்ணிட்டு இப்போ நிலாவோட ஃபோனில் இருந்து ராகவோட நம்பரும் எடுத்துடுறாங்க. உடனே நம்ம ராகவுக்கு கால் பண்ணுறாங்க. சோழன் நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு சொன்னது யார் நீங்கன்னு சொல்கிறாங்க. நிலாவோட கசினா? ஆமாம் ஆமாம் நான் தான் சொல்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதனால நீங்கள் பீச்சுக்கு வர முடியுமான்னு சொல்லி கேட்டதும் இது என்ன கேள்வி, தாராளமாக நீங்கள் நிலாவோட கசின் வேற சொல்கிறீங்க, கண்டிப்பாக நான் வரேன், நிலாவை பற்றி உங்ககிட்ட நானும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காகவே நான் வரேன்னு சொல்லிட்டு சொன்னதும் என்ன விஷயமா பேச போறானோ தெரியலையே, ஒருவேளை நிலாவை அவன் காதலிக்கிறேன்னு இது சொல்லிடுவானோ, அப்படி மட்டும் சொல்லட்டும், அடுத்த நிமிஷம் என் வேலை என்னன்றதை நான் காட்டுவேன்னு சொல்லி இப்போ முடிவு எடுக்கிறாங்க. முடிவு எடுத்துட்டு சரி இப்போ என்ன விஷயமா பேச வந்திருக்கீங்க நீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நிலாவை நான் எப்போ ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய ஆஃபீஸில் பார்த்தனோ அப்போவே நிலாவை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுன்றாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு எது ஒன்றும் பேசுங்கன்னு சொல்லி சோழன் ஃபோட்டோவாக காட்டுறாங்க. இதை பார்த்துட்டு ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க ராகவ். இப்போ ராகவ் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.